Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான கோதுமை ரவா கேசரி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, நல்லா அல்வா மாதிரி இருக்குது. இது நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நார்மல் ரவா கேசரியை விட இந்த கோதுமை ரவா கேசரி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இந்த டம்ளரில் தான் நான் கோதுமை ரவை ஒரு டம்ளர் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கோதுமை ரவை வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி குறைவாக சேர்த்துட்டிங்கன்னா வெந்து வராது. இதை வேறு ஒரு பா அடுப்பில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ கேசரி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளரால் தான் நம்ம நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். இப்போ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நா நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த நல்லா வறுபட்டு வரும்போது நமக்கு கேசரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நல்லா நிறம் மாறிட்டு நல்லா கோதுமை ரவை வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்த பிறகு நம்ம வேறு ஒரு அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தது நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. அந்த தண்ணி சூடான தண்ணி அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணி கொதிக்க வச்சு சேர்க்கும்போது நமக்கு கட்டி பிடிக்காது, சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி பிடிக்கல பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்வீட் செய்தால் கூட உப்பு சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா நிதானமாக நமக்கு நல்லா வெந்து வரும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகும் நமக்கு இது வேகிறதுக்கு. அப்படியே மூடி வச்சுருங்க. இடையில ஒரு டைம் எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இடையில நான் ஒரு டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றிட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அந்த ரவையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி நல்லா வற்றி வெந்து வந்த பிறகு தான் நம்ம இதுக்கு சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்கணும். நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம்னா நமக்கு நல்லா வெந்து வராது. இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்த பிறகு இதில் இந்த டம்ளரில் தான் நம்ம ஒரு டம்ளர் எடுத்துருந்தோம். அதுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துட்டு அதே டம்ளரால் முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நம்ம முழுக்க முழுக்க சர்க்கரையில் செய்தோம்னா நமக்கு கேசரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலர் கொடுக்கறதுக்காக வெல்லம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்து செய்யும்போது கலர் நல்லாயிருக்கும். முழுக்க முழுக்க நீங்கள் சர்க்கரை வேண்டான்னா வெல்லமும் சேர்த்து பண்ணலாம். வெல்லம் சேர்த்து பண்ணனா நமக்கு முழுக்க முழுக்க வெல்லம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல் மாதிரி இருக்கும். நம்ம சர்க்கரை சேர்த்து செய்யும்போது கேசரி டேஸ்ட் வரும். அதனால தான் நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிட்டு கொஞ்சம் இலக்கமாகி வரும். திரும்பவும் தான் நமக்கு கட்டியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வெல்லம் ரெண்டுமே கரைஞ்சிட்டு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த சர்க்கரை பாகில் வெந்து வரும். அது வரைக்கும் மூடி இருக்கட்டும். ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி பாருங்கள், நம்ம ரொம்ப தண்ணியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். அந்த சர்க்கரை பாகம் தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மூடி போட வேண்டாம். அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கட்டியாகிடும், கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு கட்டியாகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கட்டியாகி வந்த பிறகு இதுக்கு நம்ம முந்திரி பொரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் உலர் திராட்சை பொரிச்சிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வாசனை பிடிக்காதுன்றதுனால நான் சேர்க்கலை. நீங்கள் கொஞ்சமாக இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. அப்படியே நல்லா சேர்ந்து வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியலாம், கடாயில் ஒட்டாமல் அல்வா மாதிரி நல்லா திரண்டு வருது பாருங்கள். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு வெல்லமெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா நமக்கு திரண்டு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லாம் திரண்டு வந்த பிறகு இதை நல்லா அப்படியே சமன்படுத்தி விட்டுங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சமன்படுத்தி விட்டுட்டு உடனே எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணாமல் இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. அப்போ தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி வரும். கொஞ்சம் லைட்டாக நமக்கு பிசு பிசுப்பு இருக்கும். அந்த பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா அருமையாக வரும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி எப்படி நல்லா எடுக்கிறதுக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டாமல் அருமையாக வந்துருச்சு பாருங்கள். நமக்கு நல்லா சுவையான கோதுமை ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.